டேய் என்னடா
கண்ணாடி போட்டுக்கு நான் போல. சரி, மக்களுக்கு ஏதாவது சொல்லுவேன். மக்களுக்கு
ஹாய் மக்களே, இப்போ எங்கே வந்துக்கிறோம் பார்த்தீங்கன்னா, அவன் சொல்கிற டேக்கு நான் சொல்கிறேன். இன்னைக்கு சாப்பிட்டா நாளைக்கு பால், அந்த மாரி.
இன்னைக்கு சாப்பிட்டா நாளைக்கு கக்கா.
அக்கா
நாளைக்கு கக்கா.
அது எங்கள் அக்கா
ரெண்டும் பக்கா.
தான் பக்கா.
சரி, என்ன சொல்ல வர மக்களுக்கு?
விஜய்க்கு ஓட்டு போடுங்க.
ஒரு கலிக்கே ரெண்டு ஆம்லேட்டு.
சரி, இந்த ஹோட்டலில் எப்படி இருக்கும் ஃபுட்டு?
தெரில, இது மயூர் ஹோட்டல்னு எனக்கு தெரியும், அதுதான் ஃபேமஸ் ஆன.
ஹோட்டலில் வந்துச்சு சப்பாத்தி வந்துச்சு.
ஃப்ரைட் ரைஸா 1/2 சொல்லிட்டு
1/2 பா, 1/2 பா. ஃப்ரை இது சிக்கன் ரைஸ். சிக்கன் ரைஸ்.
சாப்பிட்டியா?
இந்த சிக்கனை தள்ளி வச்சிரு.
ஒரு சப்பாத்தி வைப்பா.
இல்லை எக்கு சொல்லட்டுமா? எக் ரைஸ் சாப்பிட போறீங்களா நீங்கள்?
ரெண்டுமா உங்களுக்கு ஒரு செட்டு ரெண்டு.
பா, எக் ரைஸ் பா, சிக்கன் ரைஸ் வேணாம்ப்பா.
பா, உங்களுக்கு ஒரு செட்டு சப்பாத்தி வச்சிருப்பா. ஒரு செட்டு ரெண்டு தானேப்பா.
ரெண்டு சப்பாத்தி எடுத்துரு.
எண்ணெய் கம்மியாக போட்டுருப்பா.
அழுக்காகுது
பா, இங்கேப்பா
இது அழுக்காகுது. எனக்கு வேற பார்த்து வச்சிரு.
சாப்பிட்றீங்களா?
எப்பா வேற போடியா.
உங்களுக்கு என்ன கேட்டீங்க?
சொல்லிட்டேன்ப்பா, கொஞ்சம் எண்ணெய் கம்மியாப்பா. எக் ரைஸில் எண்ணெய் கம்மியாக, சிக்கன் ரைஸ் கேன்சல்.
இதுவா?
வேணாம் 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 வேணாம். ஏய், ரெண்டு பரோட்டா வரல.
ஆயா சப்பாத்தி சாப்பிடுது.
நான் தான் ஒன்று.
ஆயா சப்பாத்தி எப்படி இருக்குது?
நல்லா இருக்குமா? சப்பாத்தி சாப்பிடு.
நல்லா இருக்குமா?
இன்னும் ஒரு பரோட்டா எடுத்துக்கினா நீ ஒரு பரோட்டாவா?
பரோட்டா வாங்கிக்கோ.
இன்னும் மெலிசாகுது இருப்பா. ஏய், பரோட்டா ரொம்ப மெலிசாகுதே. ஏன்பா சப்பாத்தி மாதிரி இருக்குது பரோட்டா.
ஆலந்தூரில் ஒரு கடை பார்த்துமா, ஆலந்தூர்
நீ
யூடியூப்பில் போட்டுருவாரு.
போட மாட்டியா?
போட மாட்டேன்.
பா
ஆயா, இது பேர் என்னது?
கல்கி.
கல்கி. இது பேர் வந்து கலக்கியா. கலக்கியை வந்து சப்பாத்தியில் தொட்டு தான் சாப்பிடணும். சப்பாத்தி கன்றாவியாகுது.
மயிர் சப்பாத்தி. ஒரு நாள் மழையில் வந்துட்டோமா பத்துமா, மழையில் வந்துட்டேன் இந்த ஹோட்டலுக்கு.
நான் கலக்கி மட்டும் ஒன்று ஆர்டர் பண்ணி.
தம்பி சால்னா கொடுப்பா.
ஆயிடுச்சு ஒரு 4 வருஷம் இருக்கும். அங்கே உக்காந்துட்டேன்.
என்னடா
பையன் தொட்டு உக்காந்துட்டு ஒரு மயிர் வந்து ஊறிடுச்சு.
நீ பாட்டு இதை வச்சுட்டு
என் முடி அது எடுத்துட்டேன்.
தூக்கம் வருதா?
ஹாய் மக்களே, எனக்கு எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்டீபன் வந்து ட்ரீட் வைக்கிறாப்புல.
நான் இல்லை.
பரோட்டா ஒரு செட்டு தப்பா.
அதனால் வந்து ஒரு ஹோட்டலில் சாப்பிட வந்திருக்கோம் ஓஎம்ஆரில். உங்கள் கடைக்கு ஒன்று ஆர்டர் பண்ணோம். கடைக்கு டேஸ்ட் நல்லா இருந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு எக் ரைஸ், எக் ரைஸை சாப்பிட்லாம். எக் ரைஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.